நம் வாழ்க்கையில் சிலர் சொல்லும்போது அந்த வார்த்தையின் அர்த்தமும் அதன் முக்கியத்துவமும் நமக்கு தெரிவதில்லை. அதை அந்த அனுபவசாலிகள் விளக்கியும் சொல்வதில்லை. அதற்கான நேரமும் நம்மிடம் இல்லை என்பதே உண்மை. அதற்கான நேரம் எப்போது வரும் என்று உணர்த்தும் கதைதான் இது. கட்டிய மனைவியை அடிமையாகவும் சொல்வதை கேட்கும் வேலைக்காரியாகவும் பார்த்த அந்த கால ஆண் வர்க்கத்திற்கு மத்தியில் சுப்பையா தன் மனைவியின் சொல் கேட்டு நடந்தார். அவர் தன் மனைவிக்கு தரும் மரியாதை அந்த ஊரில் இருக்கும் மூர்க்கத்தனமான கணவன்மார்களின் மனதில் கோபத்தை தூண்டும் அளவுக்கு இருந்தது. தன்னுடைய மனைவிதான் உயிர் என்று வாழ்ந்து வந்தார். ஆனால் அந்த ஊரில் இருக்கும் ஆண்கள் அவருக்கு வைத்த பெயர் பொண்டாட்டி தாசன். அதை பற்றி கவலைப்பட சுப்பையாவிற்கு நேரமில்லை. அந்த ஊரில் உள்ள ஆண்களுக்குத்தான் அவர் பொண்டாட்டிதாசன். ஆனால் பெண்களுக்கெல்லாம் சுப்பையாவை போன்ற கணவன் அமையவில்லையே என வருத்தப்படும் அளவிற்கு அவர்கள் மனதில் இடம் பிடித்திருந்தார். அவருடைய அப்பா காலத்தில் இருந்தே மொத்தமாக அரிசி வியாபாரம் செய்து வந்தார்கள். அதனால் அவரிடம் உணவுக்கும் பணத்திற்கும் குறைவில்லை. அவருடைய மனைவியின் அன்பும் பல மடங்காக அவருக்கு கிடைத்ததால் எதற்கும் கவலையின்றி வாழ்ந்தார். சுப்பையாவிற்கு இரண்டு ஆண் குழந்தைகள் இருந்தார்கள். அந்த ஊரில் அவரை பார்த்து சில பேர், என்ன சுப்பையா, ரெண்டு ஆம்பளை பிள்ளையா போச்சு, உனக்கு கவலை இல்லை, நாங்க தான் பொம்பளை பிள்ளைய பெத்து வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கோம் என்று புலம்பிச் செல்வார்கள். அதனால் என்னவோ அவர் மனதில் தனக்கும் ஒரு பெண் குழந்தை இருந்தால் எப்படி இருக்கும் என்று யோசித்தார். அதை தன் மனைவியிடம் சொன்னார். ஆனால் அவர் மனைவி சுப்பையாவிடம், நம்ம மூத்த பையனுக்கு பத்து வயசாக போகுது, சின்னவனுக்கு ஏழு வயசாக போகுது, இப்போ போய் பொம்பளை பிள்ளை வேணுமா? சும்மா இருங்க, எங்க அப்பா என்னைய பெத்து வளர்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்குள்ள படாத பாடுபட்டுட்டாரு. அதே மாதிரி நீங்களும் கஷ்டப்படணுமா? ஏதோ அந்த ஆண்டவன் புண்ணியத்துல எனக்கு நல்ல மனசு உள்ள புருஷன் நீங்க கிடைச்சிங்க. இல்லைன்னா இந்நேரம் எவங்கிட்ட எவ்வளவு அடி வாங்கியிருப்பனோ, எத்தனை தடவை அழுதுருப்பனோ தெரியல என தன் கணவனிடம் சலிப்பாக அன்றைய பெண்களின் நிலைமையை விளக்கிச் சொல்லி முடித்தாள். இதையெல்லாம் சிரித்தபடியே கேட்டுக்கொண்டிருந்த சுப்பையா, என் பொண்டாட்டி உன்னையவே நல்லா பாத்துக்கிறேன், நீ பெத்து கொடுக்கிற பொம்பளை பிள்ளைய நல்லா பாத்துக்க மாட்டனா என்று பாசமாக கேட்கவும் அவள் மனம் மாறியது. பொம்பளை புள்ள பிறந்தா சரி என்று சொன்னதும் சுப்பையா சந்தோஷப்பட்டார். அடுத்த சில மாதங்களிலேயே சுப்பையாவின் மனைவி கர்ப்பமானாள். தனக்கு பெண் குழந்தைதான் வேண்டும், அப்படி பெண் குழந்தை பிறந்தால் ஊருக்கே கிடாவெட்டி சோறு போடுவதாக வேண்டிக் கொண்டார். பத்து மாதம் கழித்து சுப்பையா ஆசைப்பட்டது போலவே பெண் குழந்தை பிறந்தது. பெண் குழந்தை பிறந்த சந்தோஷத்தில் தலைகால் புரியாமல் துள்ளி குதித்தார். ஒரு மாதம் கழித்து சுப்பையா வேண்டிக் கொண்டது போலவே ஊருக்கே கிடாவெட்டி சோறு போட்டு தன் வேண்டுதலை நிறைவேற்றினார். பெண் பிள்ளை பிறந்ததற்கு சுப்பையா இப்படி கிடாவெட்டி கொண்டாடியது அந்த ஊரையே ஆச்சரியப்படுத்தியது.
நாட்கள் ஓட ஓட சுப்பையாவின் இரண்டு ஆண் குழந்தைகளும் பெண் குழந்தையும் வளர்ந்து விட்டார்கள். சுப்பையாவிற்கும் அவர் மனைவிக்கும் அறுபத்தி ஐந்து வயதிற்கு மேல் ஆனதால் முதலில் அவரின் ஒரே மகளுக்கு திருமணம் செய்து வைத்தார். பிறகு ஆறு மாத இடைவெளி விட்டு இரண்டு மகன்களுக்கும் திருமணத்தை நடத்தி வைத்தார். அவர் பிள்ளைகளின் மூன்று பேர் குடும்பங்களும் விருத்தியாகி குழந்தைகள் பிறந்தார்கள். அதனால் அவர்களுக்கு பணத்தேவை அதிகமாக சொத்து பற்றிய பிரச்சனை வர ஆரம்பித்தது. இது பெரிய சண்டையாகி நம் பிள்ளைகளுக்குள் மனக்கசப்பு வந்துவிடக்கூடாது என சொத்துக்களை சரிபாதியாக பிரித்த சுப்பையா அவரும் அவர் மனைவியும் வாழ்வதற்காக ஒரு வீட்டை மட்டும் வைத்துக்கொண்டு மிச்சத்தை தன் இரண்டு மகன்களுக்கும் ஒரு மகளுக்கும் பிரித்து கொடுத்தார். ஆனால் சொத்தை சரிபாதியாக பிரித்தது அவர் இரண்டு மகன்களுக்கும் பிடிக்கவில்லை. சுப்பையா தன் மகளுக்கு நிறைய நகைகளும் பணமும் சீர்வரிசையெல்லாம் செய்ததால் அதை சுட்டிக்காட்டி தன் அப்பாவிடம் இருவரும் வாக்குவாதம் செய்தனர். அதனால் சுப்பையாவின் மகள், அண்ணன்கள் சொல்வது சரிதான், எனக்கு சொத்தில் பங்கு வேண்டாம் என பத்திரத்தை தன் அப்பாவிடமே கொடுத்துவிட்டு தன் கணவன் வீட்டிற்கு சென்று விட்டாள். சுப்பையாவின் மகள் எடுத்த முடிவு அவரின் இரண்டு மகன்களுக்கும் ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் சுப்பையா தன் மகளுக்கு எழுதி கொடுத்த சொத்தை யாரிடமும் கொடுக்காமல் அவரே வைத்து கொண்டார். கொஞ்ச நாள் சென்றதும் சுப்பையாவின் மனைவி இறந்தார். அதற்கு முதல் ஆளாக அவரின் மகள்தான் வந்து அனைத்தையும் பார்த்து கொண்டாள். பிறகு சுப்பையாவும் கொஞ்ச நாளில் உடல்நலம் சரியில்லாமல் இருந்தார். அதற்கும் அவர் மகள்தான் இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை வந்து துணிகளை துவைத்து போட்டு சாப்பாடு ஆக்கி தந்து பார்த்து கொள்வாள். அருகிலேயே இருக்கும் அவரின் இரண்டு மகன்களும் மருமகளும் அவருக்கு பேருக்கு மட்டுமே ஏதாவது உதவி செய்வார்கள். சுப்பையா மரண படுக்கையில் இருக்கும்போது தன் மகளுக்காக எழுதி வைத்த சொத்தை அவளிடம் கொடுத்தார். அப்போதும் அவரின் இரண்டு மகன்களும் வாக்குவாதம் செய்யவே அந்த ஊரில் உள்ள பெரியவர்கள், உன் அம்மாவும் அப்பாவுக்கும் ஆம்பளை பிள்ளையா இருந்து நீங்க ரெண்டு பேரும் என்னடா செஞ்சீங்க? பாவம் அந்த புள்ள தான் புருஷன்கிட்டையும் மாமியா கிட்டையும் திட்டு வாங்கிட்டு அலைஞ்சு அம்மாவையும் அப்பாவையும் பார்த்துச்சு. ஆம்பளை பிள்ளையா இருந்தா மட்டும் போதாது, பெத்தவங்களை கடைசி காலத்துல நல்லா பார்த்துக்கிற மனசு இருக்கணும். பெத்தவங்க சொத்து மட்டும் வேணும், அவங்கள பார்த்துக்க சொன்னா வலிக்குதா? அந்த பிள்ளைக்கு தான் அந்த சொத்து, பிரச்சனை பண்ணீங்க அவ்வளவுதான் என்று அந்த ஊரில் உள்ள பெரியவர்கள் மிரட்டவும் இருவரும் அமைதியாகிவிட்டனர். சில நாட்கள் சுப்பையா இறந்துவிட சுப்பையா தங்கி இருந்த வீட்டில் அவரின் மகள் தன் கணவன் குழந்தைகளுடன் வந்து தங்கினாள். அவளுக்கு எழுதி கொடுத்த சொத்தை வைத்து விவசாயம் செய்து வந்தாள். ஆனால் அது அவருடைய இரண்டு அண்ணன்களுக்கும் பிடிக்காமல் இருந்தது. ஆனாலும் ஊர்க்காரர்களுக்கு பயந்து அமைதியாக இருந்தார்கள். நாட்கள் ஓட ஓட சுப்பையாவின் மூத்த மகன்களுக்கு ஐம்பது வயதிற்கு மேல் ஆனது. அவருடைய மகளுக்கு நாற்பது வயது ஆனது. சுப்பையாவின் மூத்த மகனுக்கு ஒரே ஆண் பிள்ளைதான். அவனுக்கும் திருமணமாகி வெளியூரில் வேலை பார்த்து கொண்டு தங்கிவிட்டான். அதனால் சுப்பையாவின் மூத்த மகனும் மருமகளும் மட்டுமே வசித்து வந்தனர். திடீரென சுப்பையாவின் மூத்த மருமகள் இறந்துவிட அவருடைய மகன் மட்டுமே தனியே வசித்தார். தன் அண்ணன் மட்டும் தனியாக வசிப்பது சுப்பையாவின் மகளுக்கு கஷ்டமாக இருந்ததால் அதனால் தன் தன் அண்ணன் கஷ்டப்படுவது பொறுக்க முடியாமல் தன் அண்ணனை அவள் வீட்டில் வந்து தங்குமாறு கேட்டாள். ஆனால் தான் தங்கைக்கு சொத்தை கொடுக்க கூடாது என சொல்லி சண்டையிட்டது அவருடைய மனதை குத்தியது. அதை நினைத்து தயங்கிய தன் அண்ணனை, என்னனே என் வீட்டுக்கு தானே வான்னு சொல்றேன், நடந்தது எல்லாத்தையும் மறந்துரு, நான் இருக்கும்போது நீ இப்படி அனாதை மாதிரி கிடக்கிற, வா என தன் அண்ணனை கையை பிடித்து இழுத்து தன் வீட்டிற்கு கூட்டி வந்தாள். வெகு நாட்களுக்கு பிறகு நல்ல உணவு சாப்பிட்டு நிம்மதியாக இருந்தது அவரின் தங்கை அளித்த பாசத்தால் கிடைத்தது. அப்போதுதான் தன்னுடைய அப்பா சுப்பையா பெண் பிள்ளை எவ்வளவு முக்கியம் என்று சொன்னது புரிந்தது. மறு நிமிடமே தன் அப்பாவின் போட்டோவை பார்த்து கும்பிட்டு அழுதான். தாய்க்கும் தந்தைக்கும் அண்ணன் தம்பிகளுக்கும் பெண்ணானவள் தெய்வமாகவே திகழ்கிறாள். ஆனால் அவளுக்கு எதிராக பல அநீதிகள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. பெண்ணை வாழ வைத்தால் அவள் ஆலமரம் போல் குடும்பத்தையே வாழ வைப்பாள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.